உயிர்மெய் எழுத்துக்களில் ஓ வரிசை பார்க்கலாம். மெய் எழுத்துக்களோட ஓ எழுத்து சேர்த்தா என்னென்ன உயிர்மெய் எழுத்துக்கள் வரும்னு பார்க்கலாம். இக்கு கூட்டல் ஓ கோ, இங்கு கூட்டல் ஓ ஙோ, இச்சு கூட்டல் ஓ சோ, இஞ்ச் கூட்டல் ஓ நோ, இட்டு கூட்டல் ஓ டோ, இன் கூட்டல் ஓ நோ, இத்து கூட்டல் ஓ தோ, இந்து கூட்டல் ஓ நோ, இப்பு கூட்டல் ஓ போ, இம் கூட்டல் ஓ மோ, ஈ கூட்டல் ஓ யோ, இர் கூட்டல் ஓ ரோ, இல் கூட்டல் ஓ லோ, இவ் கூட்டல் ஓ வோ, இள் கூட்டல் ஓ லோ, இல் கூட்டல் ஓ லோ, இர் கூட்டல் ஓ ரோ, இன் கூட்டல் ஓ நோ.